உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். உலக பாரம்பரிய சின்னமான தஞ்சை பெருவுடையார் கோவில் சித்திரை பெருவிழா தேரோட்டம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. தேரில் அருள்மிகு தியாகராஜர், அருள்மிகு கமலாம்பாள் தேரில் வீற்றிருக்க பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து மேலராஜ வீதியில் இருந்து தேர் வடக்கு ராஜ வீதி, கீழராஜ வீதி மற்றும் தெற்கு ராஜ வீதிகள் வழியாக சென்று தேரோட்டம் நிறைவு பெற்றன. இதில் தஞ்சை மாவட்டம் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேரோட்டத்தை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை வழங்கப்பட்டது.